சார் வணக்கம் சார், என்னோட பேர் தாமஸ். என்னோட கம்பெனி பேர் டாம்கோ அக்ரோ மிஷின் பிரைவேட் லிமிடெட். நாங்கள் திண்டுக்கல். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடிசியாவில் ஹால் இ ஹாலில் 135வது ஸ்டாலில் நம்ம பண்ணிக்கிருக்கோம் சார். நம்ம புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா டாம்கோ ரோவர்னு சொல்லிட்டு மினி எக்ஸ்கவேட்டர் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் சார். புதுசாக இங்கே தான் சார் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து 10 HP பவர்ல இருக்குதுங்க சார். 12 HP பவர்ல இருக்குது. டீசல் இருக்கு, பெட்ரோல் இருக்குது சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 360 இருக்கிறதுனால எங்க வேணாலும் பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி அள்ளி போட முடியும். ஒரு 6 அடிக்கு பார்த்தீங்கன்னா குழி எடுக்க முடியும். 5 அடி 4க்கு 4 பார்த்தீங்கன்னா குழி எடுக்கிறதுக்கு ஒரு 5 அடி குழி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷம் தான் சார் செலவாகும். ஒரு மணி நேரத்துக்கு நீங்க ஓட்டுற செலவு வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபா செலவு தான். ஒரு டிராக்டர் கழி போறதுக்கு வெறும் 10 ரூபா செலவு தான் சார் ஆகும். அதுலயே லோ பிரைஸா பாத்தீங்கன்னா பேசிக் மாடலா நம்ம இங்க லான்ச் பண்ணிருக்காரு. இங்க கொடுத்துருக்கிற பாத்தீங்கன்னா பேசிக் மாடல்ல 2.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் சார். ஸ்டால் ஆஃபர் பிரைஸா 100 ரூபாய்க்கு நம்ம புக் பண்றவங்களுக்கு இது 25,000 ரூபாய் ஆஃபர் பிரைஸ் ஆகும். இது 50,000 ரூபாய் ஆஃபர் பிரைஸ் ஆகும் நம்ம பண்ணிக்கிருக்கோம் சார். உங்களுக்கு தேவையான கண்டிப்பா வாங்க சார், கம்பெனிக்கு வாங்க. சார் இது வந்து எக்ஸ்கவேட்டருக்கு பாத்தீங்கன்னா பிளஸ் டைப்ல லிவர் வரும். இது வந்து நம்ம சாதாரண எல்லாமே பாத்தீங்கன்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான். வெளியில எங்கேயுமே பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண கிடையாது. வெளியில இருந்து எங்கேயுமே இம்போர்ட் பண்ண கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட கம்பெனில தயார் பண்றது. பிளஸ் பாத்தீங்கன்னா நம்ம மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் மட்டும் தான் வாங்கி பண்ணிக்கிருக்கோம் சார். சார் இந்த ஒரே செகண்ட் இந்த டிவி ஆஃப் பண்ணிடலாம் சார். இது முழுக்க முழுக்க மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான். வேற எங்கேயும் இந்த இம்போர்ட் பண்ணது கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இது நாம தயார் பண்ணோம்னா நீங்க திண்டுக்கலுக்கு நேரா ஃபேக்டரிக்கே வாங்க, விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு தயார் பண்றதை காமிக்கிறோம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும். நாங்க பிரீமியம் மாடலா அதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மணிக்கு பாத்தீங்கன்னா 1 லிட்டர் தான் டீசல் ஆகும். இன்ஜின் பாத்தீங்கன்னா 10 HP diesel engine இருக்கு, 12 HP petrol engine இருக்கு. உங்களுக்கு ஒரு 5 அடி ஆழத்துக்கு பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க தோண்டி எடுத்துக்க முடியும். உங்களுக்கு குழி எடுத்துக்க முடியும், பைப் லைன் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன நேரோ லைன்ல பாத்தீங்கன்னா 3.25 அடி இருக்க இடத்துகள்ல நீங்க வண்டி ஓட்டிட்டு போய்க்க முடியும். வீடுகளுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாத்துக்க முடியும். பில்லர் குழி எடுத்துக்க முடியும். பில்லர் உள்ள பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அள்ளி போட்டுக்க முடியும். இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்க பண்ணிக்கலாம். மட்டும் இல்ல, கிணத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா உள்ள கொண்டு போயிட்டு கிணறு வெட்டிக்க முடியும் சார். இது மாதிரி மல்டி பர்பஸா வேலை பாத்துக்கலாம் சார். அதே மாதிரி எல்லா பின்னு, புஷ், சீல், பிஸ்டன், கிளாண்டு அப்படிங்கிற எல்லா பார்ட்டுமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஹோஸ் போட்டிருப்போம். அது மாதிரி காமன் ஸ்பேரா யூனிவர்சலா நாங்க பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஸ்பேர் தான் சார் யூஸ் பண்ணிருக்கோம். அதனால புதுசு புதுசா நீங்க ஸ்பேர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தடவை நீங்க யூஸ் பண்ற பொருளை எல்லா பேத்துக்கும் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் பொருள் இருக்கறனால மறுபடியும் மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பொருளை வச்சு மாத்தி மாத்தி போட்டுக்க முடியும். நாங்க ஸ்பேரும் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயா நாங்க கொடுத்துறோம். ஒரு சீல் கொடுத்துறோம், அது போல்ட் நட் எல்லாம் கொடுத்துறோம். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர்ஸ் பஞ்சாயத்தே கிடையாது. அது மெக்கானிக்கல் நாலேஜ் இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் சார் பாத்தீங்கன்னா இந்த மிஷினை நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். இதுக்கு டோசர் இருக்குது, 3.25 அடியில ட்ராக் இருக்குது. அதனால ஸ்லிப் ஆகாது உங்களுக்கு. உங்களுக்கு அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் ஆகும். ஒரு 3 கிலோமீட்டர் அளவுக்கு ஸ்பீடுல பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். யாராவது தெரியாத ஆபரேட்டர் நீங்க வந்து நீங்க ஓட்டி பழகணும் அப்படிங்கன்னா நீங்க எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா நாங்க ஆபரேட் பண்ணி சொல்லி கொடுத்துருவோம். நாங்க வந்து அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா லோடிங் போடவே நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாங்க வச்சிருவோம். இது ஸ்டால் ஆஃபரா பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 50,000 ரூபாய் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம் சார். இதே நீங்க கம்பெனிக்கு வாங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணி தந்துடுறேன். நன்றி, வணக்கம்.
சார், இது வந்து பக்கெட்டுங்க சார். லெஃப்ட் ரைட் இது பண்ணீங்கன்னா பக்கெட் ஓப்பன் க்ளோஸுங்க சார். இது முன்னாடி பின்னாடியும் பண்ணீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா அது பூம் அப் டவுன் வந்துருங்க சார். இது வந்து லெஃப்ட் ரைட் ஸ்விங்காக வருங்க சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க முன்னாடி முன்னாடி தள்ளினீங்கன்னா ஸ்டிக் வந்து இன் அவுட் ஆகும் சார். இது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும். இது ரெண்டு பாத்தீங்கன்னா ரப்பர் ட்ராக் மூவ்மெண்ட்டுக்காக பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கெட் டோசிங் பக்கெட்டுக்காக நம்ம மேலே இங்கே இறங்குறதுக்காக கூடுறதுக்காக போட்டிருக்கோம். இது வந்து பிரேக்கர் லைனுக்காக நம்ம கொடுத்துருக்கோம் சார். இதுல நிறைய அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரப்பர் ட்ராக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்லா உங்களுக்கு ஸ்லிப் ஆகாது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து ரப்பர் ட்ராக்னால உங்களுக்கு எதுவும் ஆகுமா அப்படின்னு பயம் வேணாம். ஏன்னா பாத்தீங்கன்னா நமக்கு உள்ள ஸ்டீல் இருக்குதுங்க சார். அதனால உங்களுக்கு நல்லாவே ஹார்டா இருக்கும். இன்ஜின் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோகுலர் இன்ஜின் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு மைலேஜ் பாத்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் தான் போகும். பிளஸ் பாத்தீங்கன்னா இது ஒரு 100 வருஷத்து இன்ஜின்னால உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ஃப்ரீயா இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரிக்கே உங்களுக்கு 100 வருஷத்து இன்ஜினால உங்களுக்கு நல்ல ஒரு ரன்னிங் சவுண்டு கம்மியா இருக்கும். பிளஸ் பாத்தீங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் ஈஸியா இருக்கும்.